ஹலோ மக்களே, 10 அணிகள் பங்கேற்ற இந்தியன் பிரீமியர் லீக் T20 தொடரோட 18வது சீசன் மார்ச் 22ஆம் தேதி முதல் பரபரப்பாக அரங்கேறியிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக போட்டி ஒரு வாரம் நிறுத்தி வைக்கப்படும்னு அறிவிக்கப்பட்ட நிலையில இப்போ மறுபடியும் IPL போட்டி நடைபெறும்னு கிரிக்கெட் வாரியம் அறிவிச்சிருக்காங்க. அதன்படி நேற்று இரவு பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் RCBக்கும் KKR அணிகள் இடையே போட்டி நடைபெற இருந்த நிலையில மழையால போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கு. போட்டி ரத்து செய்யப்பட்டதால நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியாம வெளியேறியிருக்காங்க. முன்னாள் புள்ளி பட்டியலில் 17 புள்ளிகளோட RCB அணி முதல் இடத்துலையும் KKR 6வது இடத்துல இருந்தது குறிப்பிடத்தக்கது. ரஹானே தலைமையிலான KKR அணி IPLல 2025 பல வெற்றி தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. அவங்க 13 போட்டிகளுக்கு பிறகு நடப்பு சாம்பியன் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்ட 4வது அணியா மாறியிருக்காங்க. இந்த சீசன்ல அவங்க பயணத்தை நிர்வாகம் மதிப்பீடு செய்யும் போது அஜிங்கியா ரஹானே, வருண் சக்கரவர்த்தி போன்றவங்க இருந்தாலும் அணிக்கு தேவையான வெற்றியை அவங்களால தர முடியல. 2026 KKR மீண்டு வருவதற்காக அவங்க நிறைய திட்டம் போட்டிருக்காங்க. அணிக்காக சரியா விளையாடாத பிளேயர்ஸை வெளியே அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுல KKR அணியை சேர்ந்த ஸ்பென்சர் ஜான்சனோட ஏமாற்றமளிக்கும் பந்து வீச்சு ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. 4 போட்டிகள்ல வெறும் ஒரு விக்கெட் மட்டுமே எடுத்திருக்காரு. அவரோட பந்து வீச்சு சராசரி 133. KKR ஏற்கனவே நல்ல விளையாடக்கூடிய பேஸ் பவுலிங் ஆப்ஷனை வச்சிருக்காங்க. அடுத்ததா ரமன்தீப் சிங். அவர் தன்னை நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலையில பல வாய்ப்புகள் இருந்தும் தொடர்ந்து சிறப்பாக செயல்படலை. மிடில் ஆர்டர்ல நடுநிலைமையாகவும் ஃபினிஷிங் பவரை தரதுலையும் தோல்வி அடைஞ்சிட்டாரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 113.33ன்னு குறைவா இருக்கு. இவரோட மோசமான சராசரி 8.50வா இருக்கு. குர்பாஸ் நம்பகமான தொடக்க வீரராக தேர்வு செய்யப்பட்டாலும் தொடக்கங்களை வழங்குவதில் தோல்வி அடைஞ்சிட்டாரு. அவரது 5 தோற்றங்கள்ல நிலைத்தன்மை இல்லை. 139.62 ஸ்ட்ரைக் ரேட் ஒரு தொடக்க ஆட்டக்காரருக்கு மிதமானதாக இருக்கும். பவர் பிளே தான் விளையாட்டோட வேகத்தை தீர்மானிக்குது. இவருக்கு அடுத்து மொயின் அலி. இவர் அனுபவம் வாய்ந்த சர்வதேச அந்தஸ்துல இருந்தாலும் சரியா இவரால் விளையாட முடியல. ஏற்கனவே அணியில இருக்கிற நரேன் மற்றும் ரசல் போன்ற சிறந்த ஆல்ரவுண்டர்களோட பங்கு அதிகமா இருக்கிறதால மொயின் அலியோட பங்கு தேவையற்றதா இருக்கு. இவருக்கு பதிலாக ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பவுலர் அல்லது பேட்டர்ல முதலீடு செய்வதால KKR பயன்பெறும். கடைசியா வெங்கடேஷ் ஐயர். அவரது பிரேக் அவுட் சீசன்கள் குறிப்பிடத்தக்க சரிவு, குறைந்த பந்துவீச்சு பங்களிப்போட பேட்டிங் ஆல்ரவுண்டரா அவரது நிலையை நியாயப்படுத்த முடியல. ரகுவன்சியோட பங்களிப்பு இருக்கிறனால வெங்கடேஷ் ஐயரோட பங்களிப்பு தேவையற்றதா இருக்கு. KKR அணி சரியா விளையாடாத பிளேயர்ஸை வெளியே அனுப்புறதால அடுத்த சீசன்ல அவங்க சாம்பியன்ஸாக வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் நம்புறாங்க. நன்றி.